Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்னைக்கு நம்ம எந்த சம்பவத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் வந்து விஜய் அவர்களுடைய அந்த karur மக்கள் சந்திப்பு, அதன் பிறகு விஜய் அவர்கள் கொடுத்த அந்த அறிக்கை, அதை பற்றி பேசியிருந்தோம். அதன் பிறகு அவர் இரவு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். அதாவது புதிய நிர்வாக குழு ஒன்று வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு இருபத்தெட்டு பேர் வந்து அதில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனந்த் உட்பட aadhav arjuna, Arunraj, ராஜ்மோகன், சிடி nirmal kumar போன்ற நமக்கு தெரிந்த முகங்கள், ப்ளஸ் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பார்த்திபன் உட்பட நிறைய பேர் இருக்காங்க. அதில் கூட வந்து ஒரு இஸ்லாமியர் இல்லை அப்படின்னு சொல்லி இணையத்தில் பரவலாக ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. ஒரு இஸ்லாமியர் கூட இல்லையா, ஒரு நிர்வாக குழு அமைப்பில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லையான்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வச்சாங்க. ஆனால் அதில் பர்வேஸ்னு ஒருத்தர் இஸ்லாமியர் தான், புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவர் இருக்காருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன் அதில் இஸ்லாமியர் இருக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியலை. எல்லாத்துலேயும் இஸ்லாமியர்கள் இருக்காங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. இஸ்லாமியர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் இதில் தேடி கண்டுபிடிச்சி இந்த அவங்களுடைய கட்சியோடைய நிர்வாக குழு கூட்டத்தில் ஒரு இஸ்லாமியர் கூட இல்லைன்னு சொல்லி இந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அது அவங்களுடைய நெரேட்டிவ், அது ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கட்டும். இந்த புதிய நிர்வாக குழு அப்படின்றது விஜயோடைய நேரடி கண்காணிப்பில் இருக்க போகுது. அவருடைய நேரடி கண்காணிப்பில் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இது வந்து நடக்கும். விஜயோட ஆணைக்கிணங்க ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த புதிய நிர்வாக குழு வந்து இயங்கும். இந்த நிர்வாக குழு எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு காலையில பனையூர்ல பத்து மணி அளவில் அந்த நிர்வாக குழு கூட்டம் அப்படின்றது தொடங்கியிருக்கு. அதுல கூட பேசப்பட்ட விஷயங்களாக ஆஹ் வர்றது என்ன அப்படின்னா, இந்த நின்று போன அந்த பிரச்சாரத்தை எப்படி மீண்டும் துவக்கிறது, தினம் தினம் அரசியல் நிகழ்வுகளில் எப்படி செயல்படுறது, எதற்கு கருத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள், எதற்கெல்லாம் நம்ம வந்து பேசணும், எந்த விஷயத்தெல்லாம் எடுத்து பேசணும் அப்படின்ற விஷயங்களை சொல்வதற்காகவும், முக்கியமாக தேர்தல் சின்னம் வந்து தவெகவுக்கு தேர்தல் சின்னம் தேவைப்படுது இல்லையா, அந்த தேர்தல் சின்னத்தை பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு விஷயமாகவும் அதில் லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு ஐந்து சின்னங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சின்னங்கள் வந்து விஜய் அவர்கள்ட்ட இறுதி பட்டியலில் கொடுக்க போகிறதாகவும், அதில் அவர் எது செலக்ட் பண்ணுறாரோ அதை வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நவம்பர் ஐந்து அல்லது ஆறு தேதி இல்லை பதினோராம் தேதி போல் அது வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுக்க போகிறதாகவும் ஒரு பக்கம் தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் முக்கியமாக இந்த எஸ்ஐஆர், இந்த தேர்தல் நடத்தக்கூடிய இந்த எஸ்ஐஆர் சிறப்பு புலனாய்வு குழு, அது வந்து அதற்கு வந்து எப்படி பேசுறது, ஏன்னா வந்து அது ஒரு கேள்வி, மிக முக்கியமான கேள்வியாக ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் வழக்கம் போல வெற்று விளம்பர திராவிட மாடல் அரசு அப்படின்லாம் அதில் வந்து குறிப்பிட்டிருந்தார். அது வழக்கம் போல திமுகவுக்கு எதிர்ப்பான ஒரு விஷயம், அது இப்போ ஒரு தேவையான ஒரு விஷயமாகும். அதே போல ஒரு எது எப்படி திமுகவை எதிர்ப்பாரோ அதற்கான விஷயங்களும் அதில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாஜகவுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு இடத்துல வந்து நிற்கும் பொழுது, பாஜகவுக்கு எதிராக இப்போ ஒரு ஒரு அறிக்கை விடணும் அப்படின்னா இந்த தேர்தல் மேலாண்மை இதை வச்சு தான், இந்த இன்னைக்கு இந்த தேர்தல் எஸ்ஐஆர் இதை வச்சு தான் வந்து பேசணும். அதை பற்றி அவர் பேசுவாரா? அப்படி அவர் பேசலைன்னா அவர் வந்து என்டிஏக்குள்ளார போயிட்டாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளார அவர் போயிட்டாரு அப்படின்றத நம்ம உறுதி செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை பற்றி பேசுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் அவங்களுடைய செயற்குழு தீர்மானத்திலேயே அதை வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு அறிக்கையாகவே அவங்க தீர்மானத்தில் சேர்த்திருக்காங்க அப்படின்னாலும் கூட இப்போ அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தவெகவும் vijay அவர்களும் இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த karur சம்பவத்திற்கு பிறகு மீண்டும் வந்து ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இறங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தவெகவை நேற்று நம்ம பேசணும். அந்த அடிப்படையில் இந்த பொதுக்குழுவுக்கான இந்த நிர்வாக குழுவுக்கான வேலைகளை வந்து செஞ்சிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா bussy anand அவர்கள் தலைமையில தான் இது வந்து நடக்குது. vijay அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்துக்கல, bussy anand தலைமையில தான் இது நடந்திருக்கு. bussy anand தலைமையில நடந்தாலும் கூட இது வந்து vijay அவர்களின் நேரடி கண்காணிப்புல தான் இருக்க போகுது. vijay அவர்களுக்கு தான் எல்லா ரிப்போர்ட்டும் கொடுக்க போறாங்க அப்படின்றது தான் இதுல செய்தி. என்ன காரணம் அப்படின்னா, bussy anand அவர்கள் மேல ஒரு பல சில பல குற்றச்சாட்டுகள், முரண்பாடுகள்லாம் கட்சியினருக்குடைய இருக்கதான் செய்யுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த karur சம்பவத்துல அவர் வந்து தலைமறைவா இருந்தது, இந்த நேரடியாக சந்திக்காம இந்த பிரச்சனையை சந்திக்காம தலைமறைவா இருந்தது அவர் பெரிய ஒரு நெகட்டிவை வந்து கட்சியினரிடையும் சரி அவருக்குமே சரி ஒரு நெகட்டிவை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி பார்க்கும்போது அவருக்கு இன்னும் இன்னும் முன்னுரிமை கொடுக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பேசு பொருளா இருந்தாலும் கூட இந்த விஷயத்துல vijay அவர்கள் அவருடைய நேரடி கண்க கட்டுப்பாட்டுல தான் இது வந்து இயங்க போகுது அப்படின்னாலும் கூட புஸ்ஸி ஆனந்திற்கு விரும்பாத bussy anand விரும்பாத இரண்டு மூன்று பேர் இந்த குழுவுல இருக்கிறதா வந்து ஆஹ் செய்திகள் ஒரு பக்கம் சொல்லப்படுது. நம்மளும் விசாரிச்சதுல ஆமா ஒரு ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர் சொல்றாங்க. பட் ரெண்டு பேருக்கு வந்து கன்ஃபார்மா சொல்றாங்க. அது யாருன்னு நம்ம சொல்ல வேண்டாம், அது பேர் தெரியும் ஆனாலும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால அவங்க ரெண்டு பேர் வந்து மிக முக்கியமா இதுல இருக்காங்க. அதனால ஆஹ் இன்னொன்னு என்ன சொல்லப்படுதுன்னா, இவங்கெல்லாம் எஸ்ஏசி அவர்களுடைய ஆட்கள், vijay அவர்களுடைய தந்தை எஸ்ஏசி அவர்களுடைய ஆட்கள், அதனாலதான் அவங்க வந்து இதுல இருக்காங்க. vijay அதாவது புஸ்ஸி ஆனந்திற்கு முன்னதாகவே இவங்கெல்லாம் vijay அவர்கள் கூட பயணிச்சவங்க, bussy ஆனந்தை விட சீனியர்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு இரண்டு பேரை வந்து இருக்காங்க. அதாவது ரசிகர் மன்றமா இருந்த காலகட்டத்திலேருந்து அவங்கெல்லாம் இருக்காங்கன்றது தான் அவங்களுக்கும் வந்து vijay அவர்கள் வாய்ப்பு வழங்கியிருக்காரு. புஸ்ஸி ஆனந்திற்கான அதிகாரத்தை கொஞ்சம் குறைத்திருக்கிறார் அப்படின்ற விஷயங்களை வந்து இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாவது இருந்திருக்காங்க இல்லையா, இப்போ அவரு vijay அவர்கள் நேரடியாக சில பேர்கிட்டலாம் பேசினாரு. இந்த karur சம்பவத்திற்கு பிறகு நிறைய மாவட்ட செயலாளர்கள்ட்ட நேரடியா பேசியிருக்காரு அப்படின்னும் போது அது ஒரு நல்ல விஷயம். vijay அவர்கள் நேரடியாகவே பேசும்போது என்ன நடக்குது, களத்துல என்ன நடக்குது, கட்சியில என்ன நடந்துட்டு இருக்குன்ற பல விஷயங்கள் வந்து நேரடியாகவே அவருக்கு வந்து தெரியும். அந்த வகையில பொதுச் செயலாளர் ஒரு பொதுச் செயலாளர்கிட்டையும் ஒரு தேர்தல் மேல் மேலாண்மை பொது செயலாளர்கிட்டையும் கொடுத்துட்டு நம்ம மற்ற வேலைகளை பார்க்கலாம், இல்லை வந்து இவங்க சொல்றதை நம்ம கேட்டுக்கலாம்னு இல்லாம இந்த விஷயத்துல அவருடைய நேரடி கட்டுப்பாடு மாவட்ட செயலாளர்களை வந்து நேரடியா பேசுற விஷயமா இருக்கட்டும், ஆஹ் புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் உள்ள வந்து இடம் கொடுத்தது. இதன் மூலயமா எஸ்ஏசி அவர்களுடைய இன்புட்ஸ் இருக்கலாம் அப்படின்னும் பேசப்படுது. இதன் மூலியம் vijay அவர்கள் நேரடியாகவே சில விஷயங்களை கண்காணிப்பார், அவருக்கு வந்து இந்த ரிப்போர்ட் எல்லாம் போகும் அப்படின்னும் போது கட்சி அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்றது இருக்கும். இன்னும் நீங்க கேட்கலாம், பொதுச் செயலாளர் வந்து இன்னும் bussy anand தானே அப்படின்னு. பொதுச் செயலாளர் உடனடியாக மாற்ற வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. பொதுச் செயலாளர் அவராக இருந்தாலும் தலைவர் என்ன முடிவெடுப்பாரோ தலைவரின் உத்தரவின்படியில் தான் அந்த கட்சியில வந்து எல்லாமே செயல்படும் அப்படின்போது தலைவர் அவர்களின் உத்தரவின்படியும் bussy anand அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் தான் இது வந்து நடக்க போகுது. ஒரு பக்கம் அருண்ராஜ் அவர்கள் அவருடைய ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கிறதாக ஒரு பக்கம் தகவல்கள் இருக்கு. இவங்கெல்லாம் ஒரு பக்கம் ஒரு வேலையை பண்ணிட்டு இருந்தாலும் அருண்ராஜ் அவர்கள் அவருக்கான வேலைகளை தனியாக அவர் எடுத்து பண்ணிட்டு இருக்காருன்ற நியூஸும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. இது நிர்வாக குழு கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்ததாக அடுத்த வாரத்துல வந்து அவசர பொதுக்குழு வந்து கூட்டப்படலாம் அப்படின்ற செய்திகள் ஒரு பக்கம் ரெக்கை கட்டி பறக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை அது உண்மையாக இருந்தால் அதுவும் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா vijay அவர்களை வந்து தொண்டர்கள் பார்க்கல, அவங்களுடைய கட்சியினரையே வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்கல. அந்த karur மக்களை பா பார்க்க சென்றிருந்தாலும் கூட அவர் வந்து அவரை வந்து பார்க்க முடியலை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு தெரிந்த விஷயமா இருந்துச்சு. அந்த வகையில் அந்த ஒருவேளை அந்த தவெகவுடைய பொதுக்குழு ஒன்று நடந்துச்சுன்னா அது அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். ஏன்னா தமிழக மக்களுமே அவரை வந்து இன்னும் அந்த karur சம்பவத்திற்கு பிறகு பார்க்கல அப்படின்னும் போது அவரை பார்ப்பதற்கும் அவருடைய தொண்டர்களுக்கு அவர் உற்சாகப்படுத்துவதற்கும் ஆஹ் தலைவர் இருக்காரு, தலைவர் வந்துட்டாரு, அவர்கிட்ட பே பேசியாச்சு, அவரை பார்த்தாச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கும் ஒரு உந்துகோலாக இருக்கும் அப்படின்றத நாம வந்து நம்பலாம். இந்த karur விவகாரத்திற்கு பிறகு இந்த karur மக்களை அவர் சந்தித்த பிறகு இரண்டு மூன்று பேட்டிகள் நம்ம வந்து பார்க்க நேர்ந்தது. ஆஹ் ஒன்று வந்து நேற்று நான் பேசி போட்டிருந்த அந்த வீடியோல நிறைய பேர் நீங்கள் வந்து ராவுத்தர் இப்ராஹிம் கூட வந்து வீடியோ போடுங்க, ராவுத்தர் இப்ராஹிம் கூட அவர் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு மட்டும் என்ன ஆசை இல்லையா போடக்கூடாதுன்னு? போடணும்னு ஆசை தான். ஆனால் என்னன்னா அவர் வந்து அவருடைய டைம் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அவரும் வந்து பிஸியாக இருக்கார். ரெண்டாவது அவர் ரொம்ப லாங்கில் இருக்கார், ரொம்ப லாங்லேருந்து இங்கே வந்து பேசணுன்றதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் சில விஷயங்களை பண்ண முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், ராவுத்தர் இப்ராஹிம் கூட பேசுறதுலையோ அவர் கூட வீடியோ போடுறதுலையோ பிரச்சனை கிடையாது. ஆனால் அவருக்கான அங்கீகாரம்னு வந்து இந்த கட்சியில வந்து இன்னும் வழங்கப்படலை அப்படின்றத நம்ம இணையத்துல வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் அதுல வந்து பேசப்படுது. அவருக்கான அங்கீகாரம் தவெகவில் கிடைத்தால் இன்னும் சரியாக இருக்கும். என்ன காரணம்னா அவர் வந்து இந்த ரொம்ப இக்கட்டான சூழல்ல, ரொம்ப இக்கட்டான நேரத்துல தவெகவுடைய மிக மோசமான ஒரு நிலையிலையும் அவர் வந்து அந்த கட்சிக்காக பேசிக்கிட்டு இருந்தார். அதனால் அதை அவருக்காக ஒரு பொறுப்பு அந்த கட்சியினர் அந்த கட்சியிலிருந்து வழங்கப்பட்டால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அது அவருக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். அவர் பேசும்போது ஒரு க கட்சி சாராது பேசுறதுக்கும் ஒரு கட்சி சார்ந்த ஒரு நபராக அவர் பேசுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இது தலைமை வரைக்கும் அந்த விஷயம் போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். வேற எதுவும் பர்சனல்லாம் எதுவும் கிடையாது. பட் அவர் வந்து அவர் வந்து சொல்லலை. பட் ஆனால் மற்றவர்கள் அவரை பற்றி பேசுவது ஒரு நியாயமான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பமும். நான் இந்த பேட்டிகள் குறித்து வரேன். இந்த karur சம்பவத்திற்கு பிறகு நிறைய பேட்டிகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதில் ஒன்று தான் நாம் தமிழர் கட்சி தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள். seeman அவர்கள் வந்து போறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றார், போனதுக்கு பிறகு ஒன்று சொல்றார் அப்படின்னு தொடர்ந்து மாற்றி மாற்றி சில விஷயங்களை வந்து பேசுறாரு. அதுல குறிப்பா நேற்று அவர் பேசும்போது vijay மீது ஏன் எஃப்ஐஆர் இல்லை, aadhav arjuna மீது ஏன் எஃப்ஐஆர் இல்லை, ஏன் அவங்க வந்து போனாங்க, மக்கள் ஏன் வந்தாங்க, எப்படி வந்து சிபிஐ விசாரணை நடக்கும்போது வந்து போகலாம், எப்படி அவங்க வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் எப்பவுமே முன்னுக்கு பின் முரணாவே பேசுறத ஒரு வேலையாவே இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா ஒன்று இப்படி பேசுறார், ஒரு எக்ஸ்ட்ரீம்ல பேசுறார், அடுத்து அப்படியே வேற ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இல்லை அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை வந்து பேசுறார் அப்படின்னும் போது ஒரு யோசனையாவே இருக்கு. ஏன் இந்த மாதிரியான தொடர்ந்து இந்த விஷயத்தை இப்படி மாற்றி மாற்றி பேசணும், ஏன் vijay மீது எஃப்ஐஆர் போடல, ஏன் aadhav arjuna மீது எஃப்ஐஆர் போடல, மக்கள் எப்படி கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சில விஷயங்கள் பேசுறார். அவர் வந்து இதே விவசாயத்துக்கு இதுவாக நெல் மூட்டைகளுக்கு வந்து அந்த இதானதை பற்றி பேசும்போது ரொம்ப சிறப்பாக சில விஷயங்கள் எடுத்து பேசுறார். அதே இப்படி vijayக்கு வரும்போது வேற மாதிரி பேசுறாரு அப்படின்னும் போது இந்த விஷயத்துல ஒரு ஏதோ குழப்பத்திலேயே இருக்காரோ, தொடர்ந்து இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாமலே அவங்க கேட்கிற கேள்விக்கும் இவர் சொல்ற பதிலுக்கும் வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு பதில்கள் வர்றது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாகவும் சில நேரத்தில் அதிர்ச்சியாகவுமே இருக்கு. இதை தொடர்ந்து இன்னொரு பேட்டி வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவர்களுடைய பேட்டி. இந்த பேட்டியில் அவர் வந்து என்னன்னா, மூத்த பத்திரிகையாளர்னா நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, ஆஹ் மீசை வச்சிருப்பார் இல்லையா, அவர் தான் மூத்த பத்திரிகையாளர். அவர் ஒரு பத்திரிகை நடத்துகிறார், யூடியூப் சேனலும் அவங்களுக்கெல்லாம் இருக்கு. அவர் வந்து அவருடைய அந்த யூடியூப் சேனல் இப்போ நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த வீடியோ பார்த்தேன். அதை அது எனக்கு பேசுறணுன்ற ஐடியாலாம் இல்லை. ஆனால் அந்த வீடியோ ஏதோ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோ வந்துச்சு. அதில் பா பேசும்போது அவர் எப்படி பேசினாருன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவருடைய வீடியோலேயே நம்ம வந்து பார்த்தோம். வெட்டுவேன், குத்துவேன், அவன் இவன், எப்படி ஒரு ஒரு தனி மனிதனை எப்படி வந்து மரியாதைக்குரியவா அப்படி பேசுவாரோ அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் வந்து பேசியிருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை இல்லை என்ன அஜெண்டா அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அவர் தொடர்ந்து vijay அவர்களை இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். அவருடைய பேட்டியில் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவா இருக்குன்னா, karur மக்களை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு வந்தது, இங்கே கூப்பிட்டு வந்து வச்சது, அந்த கூ இது vijay வந்து அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டது, எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு பக்கா டிராமான்ற அளவுக்கு தான் அவர் வந்து சொல்றாரு. குறிப்பாக அங்கேருந்து கூப்பிட்டு வரும்போதே அவங்க வந்து மிரட்டி தான் கூப்பிட்டு வந்தாங்க. ரெண்டாவது அந்த பஸ்ஸில் வரும்போது அவங்க வந்து இங்கே தான் நீங்கள் வந்து பாத்ரூம் போகணும், நாங்கள் எங்கே நிறுத்துகிறோமோ அங்கே தான் நீங்கள் பாத்ரூம் போகணும், இப்படி மிரட்டி தான் வந்து இங்கே கூப்பிட்டு வந்தாங்க, யார்கிட்டையும் பேசக்கூடாது, அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது அப்படின்னு சொன்னதாகவும் நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. மற்றும் அந்த இருபது லட்ச ரூபா ஒரு கொடுத்த காசு இதுவும் வந்து பெரிய பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு இருக்காரு. அதாவது seeman அவர்கள் சொன்னதையே தான் கிட்டத்தட்ட nakkeran gopal அவர்களுமே வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது அந்த மக்களை கூப்பிட்டு நீங்க இருபது லட்சம் ரூபாய் காசு கொடுத்தீங்கன்னா எப்படி அவங்க விசாரணைக்கு உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் அப்படியே பார்த்தா nakkeran gopaலும் அதே தான் சொல்றாரு. நீங்க வந்து பாதிக்கப்பட்டவங்களை கூப்பிட்டு உங்கள் இடத்துக்கு கூப்பிட்டு, அது வழக்கமாக வச்சது தான், எப்படி கேதா நடந்த இடத்துக்கு துக்கம் நடந்த இடத்துக்கு நீங்கள் போகாமல் வர வச்சு இங்கே கொடுத்தீங்க அப்படின்றது அவருடைய வாதமாகவும் இருக்குது. அதை தொடர்ந்து இந்த காசு கொடுத்துருக்கீங்க, இந்த பொருள் கொடுக்குறேன், இதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த சிபிஐ விசாரணை நடக்கும்போது எப்படி வந்து அது வந்து நியாயப்படுத்த முடியும்? இதை வந்து சிபிஐ எப்படி வச்சிருக்குன்னா, சிபிஐக்கு அவர் வந்து இந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடுக்குறேன்னு அவர் வந்து சொல்லவே இல்லை. அவர் வந்து இந்த சம்பவம், விஜய் அவர்கள் இந்த சம்பவம் நடந்த அடுத்த ரெண்டாவது நாளே அரசு பத்து லட்சம் அறிவிக்கும் போதே அவருமே இருபது லட்சம் அறிவிச்சிட்டார். அப்புறம் அப்படின்னும் போது அவர் கொடுக்கும்போது அது ஒன்றும் சிபிஐல பெரிய பிரச்சனை கிடையாது. அவர் ஏற்கனவே அறிவிச்சதை அறிவித்த பணத்தை தான் அவர் வந்து அப்போ வந்து கொடுத்திருந்தார். ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து காலில் விழுந்ததெல்லாம் வந்து பொய், அவன் எங்க காலில் விழுந்தான் அப்படி வந்து சொல்றாங்க, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னாங்க. நீங்க தான் புலனாய்வு பண்ணிடுவீங்களே, விழுந்தாரா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படின்றத நீங்களே உங்களுடைய புலனாய்வு டீமை வச்சு புலனாய்வு பண்ணி நீங்களே வந்து சொல்லலாமே அவர் விழலை அப்படின்னு. அவர் நீங்க விழலைன்றது வெறுமனே வாயில சொல்றீங்க, விழ விழுந்தாங்கன்னு பாதிக்கப்பட்டவங்க வந்து சொல்றாங்க. அதாவது அந்த உறவுகளை இழந்த அந்த மக்கள் அவங்க வந்து கலங்கி நின்னு சொல்றாங்க, அவரு மெலிஞ்சிட்டாரு, ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு, எங்க காலில் விழுந்தாரு, நாங்கள் எட்டு பேர் போனோம், எட்டு பேர் கால்லையுமே அவர் வந்து விழுந்தாருன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க உங்க வீடியோல? இல்ல அவன் கால்லயே விழலை, அவன் வந்து அப்படி இது பண்ணவே இல்லை அப்படி இப்படின்னு ரொம்ப மரியாதை குறைவா வந்து பேசுறீங்க. ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோபம்னு தெரியல. நீங்க உங்களுக்கு கோபம் இருக்கலாம், அது நீங்க தனிப்பட்ட முறையில கூட நீங்க வெளிப்படுத்தலாம். ஆனா ஒரு பொதுவெளியில நீங்க பேசும்போது யாரையுமே கண்ணிய குறைவா நம்ம பேச முடியாது. நீங்க ஒரு பெரிய பத்திரிகையாளர், நிறைய விஷயங்கள் நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்படின்னும் போது நீங்க எப்படி வந்து ஒருத்தரை மரியாதை குறைவா பேச முடியும்? இதே மாதிரி கோபம், இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒரு ஆளுங்கட்சி தரப்புல நடந்திருந்து அதற்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ காரணமாக இருந்தால் இதே வார்த்தையை நீங்க பயன்படுத்துவீங்களா அப்படின்ற கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இயல்பா எழுது. ஒரு நடிகன் அரசியலுக்கு வந்துட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன வேணாலும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போய் பேசலாம் அப்படின்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு காலிலே விழலை அப்படின்னா நீங்க அந்த மக்கள்கிட்ட நேரடியா போயிட்டு உங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாங்களா, பணம் கொடுத்து உங்களை பேச வச்சாங்களா, என்ன பண்ணாங்க, எதனால நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி நீங்க உங்களுடைய திறமையை காட்டி இல்லை உண்மையை வெளியே கொண்டு வரணும்னா உண்மையை வெளியே கொண்டு வாங்க. அதை விட்டுட்டு ஏன் அவரை வந்து அவ்வளோ மரியாதை குறைவா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. இதே இது நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இருபது லட்சம் கொடுத்துட்டாரு, அதனால வந்து விசாரணைக்கு யாரும் ஒத்து வர மாட்டாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்க்குற பட்சத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவுக்கு அரசு உடனடியாக பத்து லட்சம் கொடுத்தது. அப்போது அவங்க சொல்றவங்கெல்லாம் உண்மையை சொல்ல மாட்டாங்களா? இப்போ பத்து லட்சம் அரசு கொடுத்துருச்சுன்னு சொல்லி நம்ம அவங்க மேலே வந்து ஒரு டாட் வைக்க முடியுமா? நீங்கள் வந்து எப்படி பத்து லட்சம் கொடுத்தீங்க, இப்போ எப்படி அவங்க விசாரணைக்கு வந்து அவங்க ஒத்து வருவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர் பணம் கொடுத்துருக்கார். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் செய்ய வேண்டிய உதவிகளை அவர் செஞ்சிருக்கார். நீங்க தான் கேட்டீங்க தார்மீக ரீதியாக அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டீங்க. அவர் தார்மீக ரீதியாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்ட பிறகும் மன்னிப்பு கேட்டதற்கு ஆதாரம் கொடு அப்படின்னா ஆதாரம் தான் அவங்க மக்களே வந்து சொல்றாங்க. நாங்கள் ஆமா அவர் எங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, எங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யறேன்னு சொல்லி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் செய்ய அவர் வந்து பார்த்தது பிரச்சனையா, இல்லை அந்த உதவிகளை செஞ்சது பிரச்சனையா, இல்லை அந்த karur மக்கள் அப்படி சொன்னது பிரச்சனையா? இன்னொரு பிரச்சனை, இந்த karur மக்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக, அதாவது விஜய்க்கு ஆதரவுன்னு கூட சொல்ல முடியாது, அவங்க வந்து விஜய்க்கு எதிராக எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்றது தான் இங்க பல பேருடைய பிரச்சனையா இருக்கு. என்ன இவங்களுடைய பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, எப்படி இருபது லட்சம் கொடுத்தா இந்த மக்கள் வந்து இப்படி சொல்லிடுவாங்களாம். அதாவது நம்ம தொடர்ந்து ஒரு விஷயம் கேட்கிறோம், ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்காக ஒட்டுமொத்தமாக ஆஹ் விஜய் அவர்களை தூக்கி பிடிச்சிட மாட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். என்னதான் அவங்க கோடி கோடியா கொடுத்தாலும் அந்த உயிர் தான் அவங்களுக்கு முக்கியம், அந்த குழந்தை தான் அவங்களுக்கு முக்கியமா இருக்குமே தவிர விஜய்ன்ற நபர் வந்து பார்த்துட்டோம், பக்கத்துல இருந்து அவங்க பக்கத்துல இருந்து பார்த்தோன்றதை தான் சொன்னாங்களே தவிர பரவாயில்லலாம் சொல்லலை. எங்க வீட்டு குழந்தை உயிர் போனாலும் பரவாயில்ல, அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னுலாம் அவங்க சொல்லலை. இழந்துட்டோம், விஜயை பக்கத்துல பார்க்க போய் எங்க குழந்தைகளை நாங்க வந்து இழந்துட்டோம், ஆனா எங்க விஜய் அவர்களை நாங்க பக்கத்துல பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையா? ஏன்னா அவங்க வந்து அவங்க சொல்றதை அவங்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. விஜய் அவர்கள் இப்படிதான் பேசணும், விஜய் அவர்களை பாற்று வந்த மக்கள் இப்படிதான் பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. இவங்க விருப்பத்துக்கெல்லாம் மக்கள் எப்படி பேசுவாங்கன்னு தெரியல. இன்னொரு பக்கம் ஒரு குடும்பம் வந்து பணத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க, இருபது லட்ச ரூபாய் திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த குடும்பம் வந்து பணத்தை கொடுத்தோன்னே அதுக்கு ஒரு டைட்டில் வச்சிருக்காரு, செருப்படி கொடுத்த சங்கவி அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சிருந்தார். ஓகே, அவங்க செருப்படி கொடுத்துட்டாங்க. இப்போ இருபது லட்ச ரூபாயும் வாங்கிட்டு விஜய் வந்து அந்த மக்கள் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்களே, இப்போ இது யாருக்கு செருப்படி அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து பேசலாம். நீங்கள் உங்களுடைய விமர்சனத்தை வைக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் உங்கள் விமர்சனத்தை வைங்க. ஆனால் மரியாதை குறைவாக பேச வேண்டிய எந்த அவசியமும் யாருக்கும் இல்லை. ஏன்னா அது உங்களுக்கு தான் அசிங்கம். ஏன்னா உங்களை வந்து எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருக்கும்போது நீங்கள் வந்து அதற்கான மரியாதையோடு தான் நீங்களும் பேச வேண்டியிருக்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த கர்மா உங்களுக்கும் வரும் அப்படின்றது தான் உண்மை. இந்த இந்த பேட்டி அப்படின்றது இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. உண்மையாகவே இதை பற்றி பேச விருப்பம் இல்லை. ஆனாலும் வீடியோ பார்த்ததுனால நான் வந்து பேசுகிறேன். மேலே வந்து இந்த தவெகவுடைய இந்த புதிய நிர்வாக குழு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்ய போகிறாங்க, என்னென்ன மாதிரியான அறிக்கைகள் வெளியேற போது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எப்படி மேற்கொள்ள போகிறாங்க, பிரச்சாரங்களை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்ற பல கேள்விகள் இருக்குது. அதை தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.